வணக்கம். அஹ் இந்த தும்பங்கேணி விவசாய திட்டத்தில் இன்றைக்கு நாங்கள் வருகை தந்துள்ளோம். உண்மையில் இன்றைக்கு ஒரு வீடை எதர்ச்சியாக நாங்கள் சந்திச்சு நாங்கள் ஒரு பெண் சிறிய பிள்ளையோட மிகவும் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவராலேயும் கொஞ்சம் அவரால் கால் இயலாது இருந்தும் அவருக்கு இந்த தொழில் வாய்ப்பு என்பது இந்த கிராமத்தில் மிகவும் கஷ்டமாக காணப்படுகிறது. உண்மையில இந்த வீட்டில் தான் இவங்க வசித்து கொண்டிருக்கிறாங்க. நான் பார்த்தோன்னா கவலைக்குரியமான விஷயம், இந்த வீட்டில் உண்மையில வசித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இரவு இரவு நேரங்களில் இந்த வீட்டுக்குள்ள பாம்புகள் அப்படி வர ஒரு சந்தர்ப்பம் எல்லாம் இருக்கின்றது. உண்மையில மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில இந்த வீடு காணப்படுகின்றது. இவர்கள நிலைமையை கொஞ்சம் நாங்கள் காட்டுகிறோம். நீங்கள் புலம்பெயர் உறவுகளோ தாயக உறவுகளோ யாராக இருந்தாலும் இப்படியான ஒரு எமது இனத்தைச் சேர்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதனை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். உதவி செய்கிறீங்களோ இல்லையோ நாங்கள் எங்களோட இனம் கஷ்டப்படுறதை வெளிப்படுத்துகிறோம். எங்களோட சேவையிலை எங்களை நம்பிக்கை இருந்தால் இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யுங்கள். எங்கள் ஊடாகத்தான் செய்ய வேண்டும் என்றது எங்களுக்கு நிச்சயம் இல்லை. உண்மையிலே நிச்சயம் இல்லை. நீங்களாவது முன் வந்து இந்த வீட்டை வந்து பார்த்து உங்களால் இயன்றால் இந்த சின்ன பிள்ளையை வைத்துக்கொண்டு இந்த தாய் மிகவும் கஷ்டப்படுகின்றார். இவருக்கு ஒரு தற்காலிகமாக ஒரு வீடு ஒரு வீடை அமைப்பதற்கு, அதாவது பெரிய அளவில் வீடு கட்டலாட்டியும் சிறிய அளவிலாவது வீடுகளை ஒரு கட்டி கொடுத்தா மிகவும் சந்தோஷமா இருக்கும். உண்மையிலே இரவு நேரங்களில் பாம்பு பூச்சி வட்டைகள் மிகவும் உள்ளுக்குள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சின்ன பிள்ளையும் இந்த ரூமில் படுத்து கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு ச தற்செயலான சம்பவங்கள் நடந்தால் உண்மையிலே கவலைக்கிடமாக இருக்கும். உண்மையிலே புலம்பெயர் தேசத்தில் உறவுகளை இவ்வாறான குடும்பங்களை எங்களால் முடிந்தால் இனங்காட்டி தருகின்றோம். அவர்களுக்கு உங்களால் முடிந்தால் நேரடியாக வந்து பார்த்து நீங்கள் உதவிக்கரங்களை நீட்டுங்கள். அவங்களுக்கு தற்போதைய நிலைக்கு ஒரு இருப்பதற்குரிய வீடை மட்டும் அமைத்து கொடுத்தால் அதுவே போதுமானதாக இருக்கும். உண்மையிலே அந்த பிள்ளை ஆண்டு கொண்டு படிக்கக்கூடிய ஒரு சிறு மாணவி, உண்மையிலே சிறந்த படிக்கக்கூடிய மாணவி என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி இந்த இவர்களுக்கு இந்த வீடை கொஞ்சம் அமைப்பதற்குரிய உதவிகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். அந்த வா தங்கச்சி ஓடி ஓடியம்மா, அந்த அக்காவை நாங்கள் காட்டுறோம். இந்த வீட்டில் இந்த அக்காவும் பிள்ளை இந்த வாமா அக்கா இந்த வீடு நான் இருக்கியே, நீங்களும் அவர் அவருக்கு மேலா என்ன பிள்ளையும் இருக்கிற பிள்ளை படிக்குதுண்ணே. அப்போ உங்களுக்கு வருமானங்கள் பெருசா இல்லையா? நீங்கள் அப்போ சொன்ன நேற்று முந்தின அதெல்லாம் இந்த பாம்பு பூச்சி வட்டையில் வந்து அப்போ அந்த பாம்பு பூச்சி வட்டையில் வரணும்னா அதுக்குள்ளே பிள்ளையும் படுக்கிறதா? இப்போ வேறு சொந்த பந்தங்கள் யாரும் உங்களை ஆ ஆ.
அப்பாவுக்கு இப்போ ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு.
நீங்க இப்ப என்னத்தை கேட்கீங்க? இப்ப இப்ப இப்படித்தானே நாங்க எங்களால் முடிஞ்ச உங்களுடைய கஷ்ட நிலைமையில புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய நல்ல உள்ளங்கள் யாராவது நிச்சயம் பார்க்கும், நிச்சயம் பார்த்தே ஆகும். பார்த்து உங்களுக்கு ஏதாவது உதவி, அதாவது இந்த வீட்டை அமைக்கணும் நீங்க கேட்க ஒரு ரூமாவது கட்டி தந்தால் போதும். உண்மையில உறவுகளே, ஆஹ் உண்மையில் அவர்கள் ஒரு ரூமாவது கட்டி தந்தால் போதும் என்று அஹ், சொல்லியிருக்கிறார். உண்மையிலே அவர்கள் நிலைமையினை பார்க்கும்போது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. இவர் வீடு நான் அந்த சுற்றி அந்த இது அவர் வீட்டின் நிலைமையிலே உங்களுக்கு இப்போது நான் காட்டுகிறேன். அஹ், அது மட்டுமில்லாமல் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். அவர்களுக்கு முடிந்தால் புலம்பெயர் உறவுகளோ யாராக இருந்தாலும் இந்த வீட்டின் நிலைமையினை அறிந்து உதவிகரங்களை நீட்டுங்கள். இங்க வாங்க தங்கச்சி, வாங்க. என்ன செய்யணும் பிள்ளைக்கு? என்ன செய்யணும்? வீடை கட்டி தரணுமா? இந்த வீட்டுக்குள்ளான பிள்ளை படுக்கிற இதுக்குள்ளான படுக்கீங்க சரியா? நான் ஆறு நாள் மாமாக்கள்கிட்ட சொல்லி பிள்ளைக்கு இந்த வீடை கட்டி தரதுக்கு ஒரு ஏற்பாடு செய்கிறேன்னா அதை படிக்கணுமா? படிக்கணும் சரியா? மாமா சொல்லி பிள்ளைக்குரிய ஒரு வீடை ஒன்று கட்டுறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்கிறேன் சரியா? சரியா? அஹ் நல்லா படிக்கணுமா? சரியா? பிள்ளை தானே இந்த வீட்டுக்குள்ளானே படுக்கிற. இங்க வாங்க. மாமாட்ட இருக்கிற ஆஹ் சின்ன ஒரு உதவி. மாமா பிள்ளைக்கு காசு ஒன்றும் கொண்டு வரல, திடீரென்று வந்ததானே. ஆஹ் ஆஹ் பிள்ளைக்கு மா மாமாட்ட இருக்கிற ஆஹ் சின்ன ஒரு அன்பளிப்பு பிள்ளை ஏதாவது வாங்குறதுக்கு மாமால முடிஞ்சதை நான் பிள்ளைக்கு தாரேனா. மறுபடியும் வேற கூட பிள்ளைக்கு ஏதாவது நான் உதவிகளை செய்வேன் சரியா? இப்போ இப்போதைக்கு இதை வச்சு கொள்ளுங்களா? இதை வச்சு கொள்ளுங்க, ஏதாவது வாங்கி எடுங்க. நான் பிறகு பிள்ளைக்கு வர கூட இது வாங்கி தருவேனா? சரியா? நல்லா படிக்கணுமா?